ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 323வது பாடல். எப்பொழுதும் முருகப்பெருமானையே நினைக்க வேண்டி பாடியது. ஸ்தலம் வள்ளிமலை. வரைவில் பொய்மங்கையர் தங்களஞ்சன விழியை உகந்து முகந்து கொண்டடி வருதி நிதம்பமளைந்து தெந்தென அளிகாடை மயில் குயிலன்றி எனும் புலி நின் பல குரல் செய்திருந்து பின்னுந்தி என்கிற மடுவில் விழுந்து கிடந்து செந்தழல் மெழுகாகி உருகி உகந்து இதழ் தின்று மென்று கை அடியின் நகங்கள் வரைந்து குங்கும உபயதனங்கள் ததும்ப அன்புடன் அணையாமல் சுலவிய கொண்டை குலைந்த அலைந்தெழ அமளியில் மின் சொல் மருங்கில் அங்கிட உணர்வழின்பம் மறந்து நின்றனை நினைவேனோ. விரவி நெருங்கு குரங்கினங்கொடு முகுமுகெனங்கடலும் கடந்தொரு விசை கோடிலங்கை புகுந்து அரும் தவ களி கூற வெயில் நிலவும் வரும் இம்பரும் படி ஜெய ஜெய என்று விடும் கொடுங்கனை விரல் நீருதன் தலை சிந்தினன் திரு மருகோனே. அருகணங்கள் பிணங்கிடும்படி மதுரையில் வெண்பொடியும் பரந்திட அரஹர சங்கர என்று வென்றருள் புகழ்வேலா. அறம்பலர் சுந்தரி மைந்த தண்டலை வயல்கள் பொருந்திய சந்தவன்கரை அறிவை விலங்களில் வந்து உகந்தருள் பெருமாளே. சுலவிய கொண்டை குலைந்த அலைந்தெழ அமளியில் மின் சொல் மருங்கில் அங்கிட உணர்வழி இன்ப மறந்து நின்றனை நினைவேனோ.
அறம் வளர் சுந்தரி மைந்த தண்டலை வயல்கள் பொருந்திய சந்தவன் கரை அரிவை விலங்கிலில் வந்து உகந்தருள் பெருமாளே. அரிவை விலங்கலில் வந்து உகந்தருள் பெருமாளே. அரிவை விலங்கலில் வந்து உகந்தருள் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தன்னுடன் கூடி வந்த குரங்கு கூட்டத்துடன் சென்று முகுமுகு என்று ஒலிக்கும் கடலை கடந்து வேகமாக இலங்கையுள் நுழைந்து தவம் செய்யும் முனிவர்கள் மகிழ தேவர்களும் மனிதர்களும் இம்மண்ணில் ஜெய ஜெய என்று ஒலி செய்ய கொடிய அம்புகளை விடுத்து வீரமுடைய ராவணனின் தலைகளை அறுத்த ஸ்ரீராமருடைய திருமருகரே, சமணர்கள் கூட்டம் கலங்க மதுரை எம்பதியில் திருநீர் பரவ ஹரஹர சங்கரா என்று எங்கும் ஒலிக்க செய்த புகழ்மிக்க வேலவரே, அறம் வளர்த்த அழகி பார்வதியின் பாலகரே, சோலைகள் வயல்கள் நிறைந்த வள்ளிமலையில் வள்ளியுடன் மகிழ்ந்து வீற்றிருக்கும் பெருமிதம் உடையவரே, பொய் மிகுந்த பொதுமாதர் மைத்தீட்டிய கண்களில் மகிழ்ந்து இன்பம் பருகி பாதம் பிடித்து பலவித பறவை குரல் இன்பம் அனுபவித்து வயிற்றின் மடுவில் விழுந்து கிடந்து தீயில் இட்ட மெழுகுபோல் உள்ளம் உருகி வாய் இதழ் ரசம் உண்டு நகக்குறி செய்து தனங்களை தழுவி அன்புடன் அழகு கூந்தல் தடவி படுக்கையில் படுத்து நல் உணர்வை அழித்து களவி இன்பத்தை மறந்து தேவரீரை எப்பொழுதும் நினைக்க அருள் புரிவீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இறைவனை நினைக்க நினைக்க ஏனைய நினைவுகள் தாமே விலகும். காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மை 32 அறங்களையும் செய்தருளினார். அதனால் அம்பிகைக்கு அறம் வளர்த்த நாயகி என்ற பெயர் உண்டு. வள்ளிமலை மேவும் இறைவனே, உன்னை எப்பொழுதும் நினைக்க அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் மற்ற வெளி விஷயங்களில் சுற்றி அலையாமல் உள்முகமாக முருகப்பெருமானை எப்பொழுதும் நினைக்க அவர் அருளால் அவர்தாள் வணங்கி அன்புடன் அவர் திருப்புகழை பாடி குரு உபதேசப்படி நன்னெறியில் நின்று அவர் அருளை பரிபூரணமாக பெற பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.